சர்க்கம் 106. பரதனின் வேண்டுகோள். மந்தாகினி நதிக்கரையில் மேற்கண்டவாறு அறம் நிறைந்த சொற்களை கூறிவிட்டு ராமன் சற்றே ஓய்ந்ததும் மக்களிடம் பேரன்பு பூண்டவரும் தார்மிகருமான அவரை பார்த்து தர்மாத்மாவான பரதன் ஒப்புயர்வற்ற அரிய சொற்களை கூறினான். எதிரிகளை அடக்குபவரே, இந்த உலகத்தில் தாங்கள் அனுசரிக்கும் மிக உயர்ந்த நெறியை பின்பற்றக்கூடிய வேறு ஒருவர் இருக்கவே முடியாது. துக்கம் தங்களை மனவேதனைக்கு உள்ளாக்காது. மகிழ்ச்சிக்குரிய விஷயமும் ஆனந்தத்தில் மூழ்கடித்து விடாது. மூத்தவர்கள் தங்களை மதிக்கிறார்கள் என்றாலும் தாங்கள் அவர்களிடம் சந்தேக விளக்கம் கேட்டு தெளிவு பெறுகிறீர்கள். மரணமடைந்து விட்டவனுக்கு உயிரோடு இருந்த சரீரத்துடன் எவ்வாறு எந்த தொடர்பும் இல்லையோ அது போல உயிரோடு இருக்கும்போது சம்பந்தம் இல்லை என்ற ஞானத்தை அடைந்து விட்டவன் மற்றும் இல்லவே இல்லாத ஒரு பொருளின் மேல் ஆசையோ வெறுப்போ தோன்றாததை போன்று அது போலவே இருக்கும் பொருள்களின் மேலும் ஆசையோ வெறுப்போ கொள்ளாதவன் எவனோ அந்த விவேகியான புருஷனுக்கு துயரம் மனக்கவலை எவ்வாறு ஏற்படும்? மக்கள் தலைவரே, தங்களை போன்று இது போன்ற துன்பத்தை அடைந்தாலும் ஞானிக்கு ஒப்பானவர்கள் மனம் வருந்த மாட்டார்கள். ராகவனே, தாங்கள் தேவதைகளைப் போன்று நற்குணம் நிறைந்தவர், மகாத்மா, சத்தியம் தவறாதவர், எல்லாம் அறிந்தவர், நடப்பவைகளுக்கு சாட்சியாக இருப்பவர், தலை சிறந்த புத்திமான். இவ்வாறான நற்குணங்களோடு விளங்குபவரும் தோற்றம் அழிவுகளின் ரகசியத்தை அறிந்தவருமான தாங்கள் தாங்க முடியாத இந்த கஷ்டத்தை அனுபவிக்க தக்கவர் அல்லர். பரதன் இவ்வாறு கூறிவிட்டு பின்னர் தொடர்ந்து ராமனை நோக்கி பேசினான். நான் வெளிநாட்டில் இருந்தபோது அற்பத்தனமான என் தாயாரால் என் பொருட்டு எந்த பாவச் செயல் செய்யப்பட்டதோ அதில் எனக்கு சம்மதமில்லை. தாங்கள் என்மேல் கருணை கொண்டு அதை மன்னித்தருள வேண்டும். தர்மம் என்ற கயிற்றால் நான் கட்டப்பட்டிருக்கிறேன். அதனால் தான் தண்டனைக்குரிய பாவத்தை செய்த தாயாரான இவரை கொடிய தண்டனை கொடுத்து கொல்லாமல் விட்டு வைத்திருக்கிறேன். பரம்பரை தர்மானுஷ்டானம் ஆகிய இரு வகையாலும் உத்தமரான தசரதருக்கு பிறந்த நான் தர்மத்தை அறிந்தவன். அற ஒழுக்கத்திற்கு புறம்பானதும் உலகத்தாரோல் இகழத்தக்கதுமான ஒரு செயலை எவ்வாறு செய்வேன்? மாமன்னர் எனக்கு குரு, பெரிய வேள்விகளை நடத்தியவர், வயது முதிர்ந்தவர், நாட்டின் அரசர், தந்தை, தெய்வத்திற்கு சமமானவர், தற்சமயம் மேலுலகம் அடைந்து விட்டவர் என்பதால் பெருமக்கள் நிறைந்த இந்த கூட்டத்தில் அவரை இகழாது இருக்கிறேன். தர்மத்தை நன்றாக அறிந்த ராகவனே, ஒரு பெண்மணியின் விருப்பத்தை நிறைவேற்றுவதற்காக அறநெறி அறிந்த எவர்தான் தர்மம் அர்த்தம் இரண்டிற்கும் புறம்பான இத்தகைய இழி செயலை செய்வார்? வாழ்க்கையின் இறுதி காலத்தில் உயிர் பிராணிகள் மதிமயக்கத்தை அடைகின்றன என்று ஒரு பழமொழி உண்டு. அந்த பழமொழி மன்னரின் இவ்வித செய்கையால் உலகில் கண்கூடாக உறுதியாக்கப்பட்டது.
கோபம், மோகம் அல்லது துணிச்சல் காரணமாக நமது தந்தை தர்மத்திற்கு புறம்பாக செய்துவிட்டதை, அதனால் ஏற்படும் விளைவுகளையும் மனத்தில் நன்றாக ஆலோசனை செய்து நல்வழிக்கு திருப்பிக் கொண்டு வர வேண்டும். அறநெறியிலிருந்து வழுவி தந்தை செய்ததை எந்த புதல்வன் உரிய நடவடிக்கை எடுத்து தர்ம நெறிக்கு கொண்டு வருகிறானோ அவனே நல்ல புதல்வன் என்று உலகத்தாரால் மதிக்கப்படுகிறான். அப்படி செய்யாத புத்திரன் வேறு விதமாக கருதப்படுவான். ஆகையால் தாங்கள் அவருக்கு சத்புத்திரனாக இருக்க வேண்டும். உலகத்தோரால் இகழ்ந்து பேசப்படக்கூடியதும் அறநெறிக்கு மாறாக செய்யப்பட்டு விட்டதுமான காரியத்தை தாங்கள் மேலானதாக எண்ணி நிறைவேற்ற வேண்டியதில்லை. கைகேயி, நான், தந்தை, நண்பர்கள், உற்றார் உறவினர், நகரத்தார்கள், புகுர நகர்வாசிகள் ஆகிய எல்லோரையும் தாங்கள்தான் அரசாட்சியை ஏற்று காப்பாற்ற வேண்டும். வனவாசம் என்பது க்ஷத்திரிய தர்மமா? சடாமுடி தரித்து நாடாளும் எந்த மன்னராவது இதுவரை இருந்ததுண்டா? இவ்வாறு ஒன்றுக்கொன்று எதிரான காரியத்தை தாங்கள் செய்யக்கூடாது. க்ஷத்திரியன் வேந்தனாக முடிசூட்டிக் கொள்வதுதான் அவனுடைய முதன்மையான தர்மம். பேரறிவாளரே, பட்டம் சூட்டிக் கொண்டு ஆட்சி செய்வதன் மூலம் குடிமக்களை காப்பாற்ற வேண்டும். கண்களால் காணக்கூடியதை விட்டுவிட்டு சந்தேகத்திற்கு இடமளிப்பதும் தற்சமயம் தேவையில்லாததும் எதிர்காலத்தில் நல்ல பயனை கொடுக்கும் என்று கூறப்படுவதும் உறுதியாக பின்பற்றவே வேண்டும் என்று விதிக்கப்படாத ஒரு வழியை பாமரனான ஒரு சத்திரியன் கூட அனுஷ்டிக்க துணிய மாட்டான். உடலை வருத்தி கொண்டுதான் தர்மத்தை அனுசரிக்க தாங்கள் விரும்பினீர்களானால் சரி, 4 வருணத்தார்களையும் அறநெறிப்படி பரிபாலிக்கும் கஷ்டத்தை ஏற்றுக்கொள்ளுங்கள். 4 வகையான வாழ்க்கை நிலைகளில் கிரகஸ்தா தர்மம் தான் உயர்ந்தது என்று அறநூல் வல்லுநர்கள் கூறுகிறார்கள். தாங்கள் தர்மம் அறிந்தவர். எனவே அந்த தர்மத்தை தாங்கள் துறக்கலாகாது. கல்வி கேள்வியினாலும் பிறப்பு வரிசையாலும் நான் தங்களுக்கு இளையவன். அவ்வளவு எளியவனான நான் தாங்கள் இருக்கும்போது இந்த பூமண்டலத்தை எவ்வாறு பரிபாலிப்பேன்? நான் சிற்றறிவும் இழிகுணங்களும் உடையவன், சிறுவன், தாழ்ந்த ஒரு நிலையில் இருப்பவன், தங்களை பிரிந்து உயிர் வாழ்வதிலும் விருப்பமில்லாதவன். அறமறிந்தவரே, பரம்பரையாக வந்த இந்த நாடு முழுவதும் மிகவும் செழிப்பானது, இடையூறுகள் இல்லாதது. தாங்கள் நம்முடைய குல முறைப்படி உற்றார் உறவினர்களோடு பரிபாலித்து அருள வேண்டும். அமைச்சர்கள், படைத்தலைவர்கள், குடிமக்கள் மற்றும் வசிஷ்டர் உள்ளிட்ட வேத வித்தகர்களான ரித்விக்குகள் இங்கு உள்ளார்கள். அவர்கள் தங்களுக்கு இங்கேயே இப்பொழுதே முறைப்படி பட்டாபிஷேகம் செய்விக்கட்டும். மருத்துக்களால் பட்டாபிஷேகம் செய்விக்கப்பட்ட தேவேந்திரன் போல தாங்கள் எங்களால் அபிஷேகம் செய்விக்கப்பட்டு உலகம் முழுவதையும் விரைவில் வென்று மக்களை பரிபாலிப்பதாக அயோத்திக்கு எழுந்தருள வேண்டும். அங்கு தேவ ரிஷி பித்திரர்களுக்கு செய்ய வேண்டிய 3 கடன்களையும் போக்கிக் கொண்டு நண்பர்கள் விரும்பும் பொருட்களை அளித்து அவர்களை மகிழ்வுறச் செய்து கொண்டு அவ்விடத்தில் எனக்கு நல்லுபதேசங்கள் செய்து கொண்டிருக்க வேண்டும். தொழுந்தகையீர், தங்களது பட்டாபிஷேகத்தை பார்த்து நண்பர்கள் பெருமகிழ்ச்சி அடையட்டும். தீய எண்ணம் கொண்ட எதிரிகள் அச்சமடைந்து 10 திசைகளிலும் ஓடி ஒளியட்டும். புருஷோத்தமரே, தாங்கள் என் தாயாருக்கு ஏற்பட்டுள்ள களங்கத்தை போக்கி மதிப்பிற்குரிய தந்தையையும் உலக அபவாதத்திலிருந்து காப்பாற்ற வேண்டும். நான் தங்கள் திருவடிகளில் தலை வைத்து வேண்டிக் கொள்ளுகிறேன். எல்லா உயிர் பிராணிகளிடமும் பரமேஸ்வரன் அருளை செலுத்துவதைப் போல தாங்கள் என்னிடமும் எல்லா உற்றார் உறவினர்களிடமும் கருணை காட்ட வேண்டும். இல்லையென்றால் தாங்கள் இங்கிருந்து தண்டகாரண்யத்திற்கே போவதாக நிச்சயித்தால் நானும் தங்களுடன் வருவேன். துயரத்தில் ஆழ்ந்த பரதன் ராமபிரானை சிரம் தாழ்த்தி வேண்டிக் கொண்டான். ஆனால் உலக நாயகரும் தர்ம வீரருமான ராமன் தந்தையின் கட்டளையை நிறைவேற்றுவதில் உறுதியாக நின்றதால் திரும்பிச் செல்வதில் மனம் செலுத்தவில்லை. ராமச்சந்திரனின் ஒப்புவமை இல்லாத உறுதியைக் கண்டு எல்லா மக்களும் ஒரே சமயத்தில் துக்கத்தையும் சந்தோஷத்தையும் அடைந்தார்கள். ராமன் அயோத்திக்கு வரப்போவதில்லை என்பதால் துயரம், தந்தையின் வாக்குறுதியை காப்பாற்றுவதில் தளர்வில்லாத பிடிப்பு, அதனால் மகிழ்ச்சி. அப்போது வேத வித்தகர்களும் நகர பிரமுகர்களும் தாய்மார்களும் தன் வசமிழந்து கண்ணீர் பெருக்கினார்கள். பரதனுடைய உத்தமமான குணத்தை வெகுவாக போற்றினார்கள். ராமனுடைய திருவடி தாமரைகளில் தலை தாழ்த்தி வணங்கி பிரார்த்தித்துக் கொண்டார்கள். ஸ்ரீமத் வால்மீகி ராமாயணம் அயோத்தியா காண்டத்தில் 106வது சர்க்கம் முற்றிற்று.